அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மனக்கசப்பை நீக்கும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதம் என்பது விரதத்திற்கும் வழிபாட்டிற்கும் உரிய மாதம் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். இதில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் மிகவும் முக்கியமான தினங்களாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய வரம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. எப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறதோ, அதே போலத்தான் ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரின் மனக்கசப்பும் நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒரு குடும்பம் என்று இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு என்பது இருக்கும். கருத்து வேறுபாடு அந்த நேரத்தில் மட்டும் இருந்துவிட்டு மற்ற நேரத்தில் சந்தோஷமாக இருந்தால் அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பலரது இல்லங்களில் கணவன் மனைவிக்கு இடையே பேச்சுவார்த்தை இல்லாமல் பல வருட கணக்கில் இருப்பார்கள். இன்னும் சில பேர் இல்லங்களிலோ தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனைகள் இருக்கும். மாமனார் மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை இருக்கும். மருமகளுக்கும் மாமனார் மாமியாருக்கும் பிரச்சனை இருக்கும். உடன் பிறந்த பங்காளிகள் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். இப்படி பல விதங்களில் குடும்பத்தில் யாராவது ஒருவருடன் மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மனக்கசப்பு உண்டாகி பிரிந்து வாழும் சூழ்நிலையில் இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனக்கசப்புகளும் நீங்கி மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் வாழ்வதற்கு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு என்பது பெரிதும் துணை புரியும். அந்த வகையில் கார்த்திகை மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை என்பது டிசம்பர் 1 அன்று வருகிறது. அன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு மேல் வழிபாடு செய்து முடித்த பிறகு இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதம் இருக்க இயலாது என நினைப்பவர்கள் வழிபாட்டை மட்டும் செய்யலாம். வழிபாடு மட்டும் செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இப்போது நான் சொல்ல போகிற இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். காலை 7:45 8:45 வரை செய்யலாம். காலை 10:45 11:45 வரை செய்யலாம். மாலை 6 மணியிலிருந்து 9:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்தை பன்னீர் தெளித்து அதை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பச்சரிசி மாவினால் ஓம் நமோ நாராயணா என்று எழுத வேண்டும். பிறகு அதற்கு பூக்களை வைக்க வேண்டும். அந்த மந்திரத்திற்கு முன்பாக அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு உதிரி பூக்களை கையில் எடுத்துக்கொண்டு இப்போது சொன்ன அந்த மந்திரத்தை 108 முறை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்த வேண்டும். பிறகு தங்களால் என்ற ஏதாவது ஒரு பொருளை தங்கள் கைப்பட செய்து நெய்வேத்தியமாக வைத்து கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்க வேண்டும் என்று வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். பச்சரிசியில் எழுதிய இந்த மந்திரத்தை மறுநாள் காலையில்தான் சுத்தம் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. முழு மனதுடன் பெருமாளை நினைத்து கார்த்திகை இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.